கிளிநொச்சி சந்தை இப்படித்தான் இருக்குன்னு நான் காட்டுறேன் பொங்கலுக்கு. வா
நீங்க காட்டாட்டி தெரியாத
யா, இதுல இங்க பத்தி எவ்வளவு வடிவான பானை இருக்குண்டு.
எந்த பணம் வாங்குற?
இதுதான் விலையை கேட்பான். இப்ப நானும் அந்த கடைக்கு தான் போவேன்.
உத்ராட்சம் உத்ராட்சம் தானே?
ஓ,
ஆ
பழக்கடையில மட்டும்தான் நான் பொங்கல்ன்றது தெரியும். பாத்தியா? இல்ல, இதுதான் கிளிநொச்சி பலை சரக்கு கடை. மஞ்சள் கலரா இருந்தா தான் சரி வடிவா இருக்கும். இந்த பிஞ்சு நம்ம எல்லாம் கட்டி ரெடியா இருக்கிறோம். இனி சணல் நூல் எல்லாம் கட்டிட்டு வெளியில தோரணத்தையும் மாயிலையும் கட்டணும். தான் வாழை வாழை மர கல்லணை. ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்க எங்க வலிக்கிட்டு நிக்கிறோம்? எங்க சாமி போறோம் நாங்க?
கிளிநொச்சி சந்தைக்கு.
இன்றைக்கு கிளிநொச்சி சந்தைக்கு போறோம். ஏன்னு சொன்னா நாளைக்கு தைப்பொங்கல். அதனால நாங்க மத்தியானமே போய் கொஞ்சம் பொருட்கள் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். இப்போ பானை வாங்க போகணும். அதாவது என்ன மாதிரி ஒரு பானை, பெரிய பானை வாங்க போகணும். அதனால பானை அகப்பை எல்லாம் வாங்கிட்டு அப்படி எங்களை சந்தை எப்படி இருக்குன்னு சொல்லி நாங்க இந்த வீடியோல சுத்தி காட்ட போறோம். அதை தான் வீடியோல பார்க்க போறீங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இப்ப வாங்க சந்தைக்கு போகலாம்.
பதினைந்து, பதினஞ்சு, பத்தொம்பது, இருபத்தி மூன்று, இருபத்தஞ்சி, இருபத்தி ஆறு.
என்ன சர்மிளா பாக்குறீங்க?
தெரிஞ்ச
கிளிநொச்சி சந்தை இப்படித்தான் இருக்குன்னு நான் காட்டுறேன் பொங்கலுக்கு. வா
நீங்க காட்டாட்டி தெரியாத
யா,
என்னடி இதை எடுத்துட்டு சண்டைன்னு சொல்லிட்டேன்.
ஆ
இங்க இருந்து இதை மட்டும் எடுத்துட்டு இதுதான் கிளிநொச்சி சந்தை பொங்கலுக்கு எப்படி ஆ
இல்ல இருக்கு சர்மி, நீ கதைச்சிட்டு வா சும்மா. அதை பத்தி நான் வீடியோகிராஃபர் அடி, உனக்கு தெரியாதடி. நான் தெரியாம தான் நீங்க வந்த சந்தைக்கு வந்த வீடியோ எடுக்கிறேன் நான்.
ம்
ம் எவ்வளவு போட்டிருக்காங்களே நான் பானையில எல்லாம்.
அவன் வேலை தான் செய்யறான்.
ஆ ஆ என்ன சொல்லு, இங்க பாரு, இதுல இவ்வளவு போட்டிருக்கு தானே, அது மாதிரி அங்க பாரு.
அந்த பெரியன் வேலை தான் செய்யறான். ம் ம்
ஐயோ, எனக்கு இந்த ஊதுபத்தி அக்காக்கள் வந்தாலே பயம் பிடிச்சிடும்.
எனக்கும்
ம் மண்பானையில பாப்போமா?
இப்படி கொண்டாந்து இப்படி வீசுறீங்க.
ஓ, மண்பானை விலை பாப்போமா?
அந்த எழுதி இருக்கு வரைஞ்சிருக்கு.
ம்
சரி, இந்த பானையா வாங்க போற?
ஓ, நான் பார்க்கணும், பார்த்துட்டு தான் வாங்கணும். இதுல இங்க பத்தி எவ்வளவு வடிவான பானை இருக்குண்டு.
எந்த பானை வாங்க போற?
இதுதான் விலையை கேட்பான். வாங்கி வச்சுட்டு போனா எப்படி சார்? நீ
வாங்கி
ஒரு கிலோ இதுல அவியும். ம் எவ்வளவு?
அஞ்சூறு ரூபா.
அஞ்சூறு ரூபாயா? வாங்கி வச்சுட்டு போவோமா சர்மி?
ஓ வச்சு நிப்பீங்க தானே, பின்னேரம் மட்டும் நிப்பீங்க. பின்னேரம் மட்டும் நிப்பாங்க. அப்போ வச்சுட்டு போயிட்டு வந்துருமா வாங்கோ.
இருக்கட்டும், வாரம் கொஞ்சம் தான் வருவோம் நாங்க வாங்குறதுக்கு.
ஆ சரி, கொண்டு வச்சிருங்க.
வா
பின்ன
அம்மாங்களுக்கு பழம் மட்டும் வாங்கி கொண்டே கொடுத்துட்டு போவோமா? நாங்க வருவோம் வாங்க. இங்காலையும் கடைதான் இருக்கு. என்ன இங்காலையும் முழு கடையுமே கரும்பு கரும்பு தோட்டமா தான் இருக்குது சந்தையே.
சந்தை இதா இருக்கான் எனக்கு தெரிஞ்ச பொண்ணு.
எங்கடி?
அந்த அந்த மஞ்சள் உத்ராட்சம் உத்ராட்சம் தானே?
இப்ப நானும் அந்த கடைக்கு தான் போவேன். ஓ
ஆ பழம் வேணும்,
பழம் வாங்க தான் இங்க வருவாங்க.
வாழைப்பழம்.
அரை அரை தாங்க.
அந்த சீப்பை ரெண்டாக்கி விடுங்க.
வேற மாம்பழம் ஒன்று உண்டு. பழக்கடையில மட்டும்தான் நாங்கள் பொங்கல்ன்றது தெரியும். பாத்தியா? பழக்கடையில மட்டும்தான் பொங்கல்ன்றது தெரியும். எல்லாம் நாங்க வாங்கணும். சர்மி எனக்கு இப்ப புக்கம் துக்கம் எல்லாம் இல்லாம போயிட்டு சர்மி. இல்ல இங்க இப்ப பானையில எவ்வளவு டிசைன்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்கன்னு. ஓ இல்ல நான் வரணும் வருவேன். பாய் இங்க பாரு, அங்க இங்க அங்கே போ. வாரம் நாங்க பார்த்துட்டு வாரோம். எவ்வளவு டிசைன் பண்ணி வச்சிருக்காங்கன்னு. தேங்காய் கடை, தேங்காய் வாங்கணும். சரி நாங்க திங்ஸ் எடுக்க வரும்போது வாங்குவோமா? இங்கேயும் ஃபுல்லா கடை தான். அந்த கடை கடை இதுக்குள்ளால போய் போ. இருக்கட்டும்,
வேண்டாம்,
எங்களுக்கு வேண்டாம், இருக்கட்டும் இருக்கட்டும். பாருங்க,
அவசரப்பட்டு போ, வராத.
களைச்சி விடுறீங்களா இல்லாட்டி கூப்பிடுறீங்களா?
நான்
எங்கடி எங்களோட பைக் அங்க நிற்கும்? எவ்வளவு பேர் என்ன
இந்த பையன் இந்த பிள்ளைங்க அங்கிருந்தே இப்படி நேரா வந்திருக்கலாமே, இதுக்குள்ளால போயிட்டு வருதுங்க.
பாக்குறவங்க நினைப்பாங்களா?
ம் அவன் வரமாட்டான் தானே?
இல்ல
சரி.
நூத்தி பத்து நாங்க வாங்கின பலசர கடையில அந்த பொருள் எல்லாமே இருக்கட்டும். நாங்க கொண்டு இதை வீட்டை கொடுத்துட்டு வந்து மிஞ்சதை கண்டினியூ பண்ணலாம்.
ஓகே ஓகே okay okay.
ம் ஓகே. ம்
வாகனம்
என்னடி பகல்லையும் இதா கிடக்கு, இரவுல வந்தாலும் இப்படிதான்.
பின்னேரத்துல தாண்டி இப்படி இருக்கும். நாங்கெல்லாம் வேலையெல்லாம் முடிச்சு அதான் கண்டுபிடிச்சிட்டாரு வீடியோ எடுத்து.
கரும்பெல்லாம் முடிந்து போச்சு. ஓ இல்ல, நான் ஆக்கள் வராங்கன்னு தான் மச்சனா. நாங்க பழைய தோகை வாங்க போகணும். ஓ இந்த இந்த பாரு இருக்குது, இதுதான். ஆ பச்சையாங்கடி வாங்க. அந்த பாரு இருக்கு, அந்த பாரு இருக்கு ஷாலினி. அந்த வாங்குவோமா? ஓ இரவு நேரம் வந்துட்டு
நாலு நூறு ரூபா, நாலு நூறு ரூபா.
அங்கதான் கேட்டேன் பானை. ஓ கேட்டுட்டு வந்தோம் பாத்துக்கலாம். போறேன் பானை கேட்டேன். ஒரு கிலோ பானை வரைஞ்சு முடியுதா? இது வேணாம் அந்த மாதிரி உங்கள்கிட்ட இல்லை. அங்காலையும் வாங்கி
இது நல்லெண்ணெய்.
கண்ணாடி இருக்கிறது ஒரு கிலோ வாங்க.
ஹலோ.
இது தந்தவா?
இது
இது ஒரு
இது பெருசல்ல,
ஓ அது பெருசு.
இது பெருசு என்ன?
ஓ அது
ஆ ஒன்றா. இது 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 இதை தாங்க எனக்கு.
இது எவ்வளோ
உடைஞ்சிடும்.
இதெல்லாம் வடிவான பானை
அவன்
நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பது தொள்ளாயிரம். அண்ணா இது நூறுரூவாண்டதாங்கண்ணா.
நீ நகப்ப வாங்குறதை விட நான் வாங்குறேன்னோடனே நகப்ப வாங்குறீங்க.
மறந்த பிள்ளையை ஞாபகப்படுத்துறேன்.
இந்த நூறு ரூபாய் தாங்க. எதுல வந்த நீங்க?
தண்ணி எல்லாம்
எனக்கு நகத்துல வந்துட்டீங்க.
அண்ணா ஓகே ஓகே.
இன்னும் உங்களை பாருங்க கொண்டாங்க.
கல்லு செங்கல் வாங்கினீங்க.
எவ்வளோ? நானூறுரூவாய்.
வாங்க நாங்க பானை கடையில் இப்ப என்னண்டா பானைக்கடை போட்டிருக்கின்றது. ஆனா நாங்கள் ஆனால் மண் பானை தான் வாங்கினாங்க. மதியம் வந்து இதெல்லாம் வடிவா வீடியோ எடுத்துட்டு போயிருக்கலாம். ஆனா நாங்க வெக்கத்துல போயிட்டோம். இங்கே ஃபுல்லா ஓ வந்து நாங்க ஒழுங்கா எடுக்கல, பெருசா களவா எடுத்துட்டு போயிட்டோம். உங்களுடைய நண்பன் இதுக்கு நிக்கிறே தாடியோட பாக்கவில்லையா?
இப்படி அர்ஜுன் அன்னைக்கு தேங்காய் கடையில்.
தேங்காய் தேங்காய் கடையில தான் வாங்குவாங்கன்றது தெரியும்.
எனக்கு நல்ல
ஆடி உண்மையில பேசுறேன். ஓ அதுதான் எல்லா இடமும் தேங்காய் கடையா, இது பானை கடையா தான் இருக்கு. ஆனா நாங்க தான் மண் பானைகள் ரெண்டு பானை வாங்கிட்டு திரியிறோம். ஒரு சில்வர் பானையும் ஒரு மண் பானையும் பானை நான் முட்டி வாங்கினேன். இதுதான் கிளிநொச்சி பலை சரக்கு கடை. சி பல சரக்கு கடை.
தமிழ் வருங்க குளறுதா
ம் ஆ ஓமடி, எனக்கு அங்க அனுராதபுரம் போயிட்டு வந்ததுல இருந்து தமிழ் குளறுதுதான்.
சிங்களத்தை மாறிட்டீங்களா?
ம்
தமிழை மறந்துட்டீங்க.
எவ்வளவு ஓ பத்தியா பகல் பொங்கல் தீபாவளி என்ன சனம் முழுக்க இங்கதான் நிக்குது.
தமிழ் பற்று இல்லை உங்கள்கிட்ட.
ஆனா சனத்து கஷ்டம் கஷ்டம்னு சொல்லி கொண்டே இருக்குது தானே.
பொய் சொல்றாங்களா?
அதான்
அப்பதான் எல்லாரும் பொய் சொன்னா கஷ்டம்னு சொன்னதால யாரும் வந்து உதவி கேட்க மாட்டாங்க.
ஆ அதுதான், உதவி கேட்க மாட்டாங்களா, உதவி செய்வாங்களா?
இப்ப நீ உன இல்லடி, இப்ப எனக்கு கஷ்டமா இருக்குன்னு சொன்னா நீ வந்து என்கிட்ட கேட்க மாட்டல்ல ஹெல்ப் பண்றது அப்படின்னு தோணும்.
ஆ நான் எல்லாம் கேட்பேன் உன்னிட்ட வந்து. இரவு பொழுதிலே கிளிநொச்சி சந்தையை பாருங்கள். நாங்க இன்றைக்கு வீடியோ எடுத்துட்டு போயிட்டு மூஞ்ச பத்தி எங்க மாண்டே வாங்க போறோமோ தெரியல. ஏன் தெரியுமா, பைக்ல கண்டபடி வந்து அடிச்சு விட்டுருவாங்களோ தெரியல.
அப்படி அடிக்க மாட்டாங்க,
ஆ
அப்படி அடிக்க மாட்டாங்க. அடிப்பாங்களா?
அடிக்க மாட்டாங்க. இந்த கரும்பு தோகை வெட்டி தருவீங்களா அண்ணா?
நல்லா
எனக்கு எல்லாம் வட்டி ஆச்சுது, வெட்டிட்டாங்கடி. ஓ
அந்த தோகையை கேட்பாங்கம்மா.
எவ்வளவு?
நான் எவ்வளோ தம்பி இது? நாலு கடைசா ஆ ஒன்று நூறுரூவா, நானூறுரூவா.
கட்டணும், கட்டணுமே ஒரு அர்ச்சனை சாமான் தாங்க.
முந்நூறுரூவா.
இந்த பக்கமும் அப்படித்தான் இருக்குது. கேஸ் அதுல இருக்கும் கரும்பு தொகை. ஆ இப்படியே இப்போ ஜீவன் நாட்டை நெய் வாங்கணும். பணம் கடை. ஓ அவர் நிற்கிற அவரை தான் நான் சுத்தி சுத்தி வீடியோ எடுத்துட்டு போறேன். இப்ப நாங்க பொங்கலுக்கு தோரணம் செஞ்சு கொண்டிருக்கிறோம். நான் வெட்டி கொடுத்து கொண்டிருக்கேன், இந்த அக்கா செய்து கொண்டிருக்கிறா. அக்கா தானே உங்களுக்கு இருபத்தேழா இருபத்தெட்டு வயசா? இருபத்தேழு வயசு வாக்கு. அப்ப எனக்கு அக்கா தானே, எனக்கு இருபத்தி நாலு வயசு. வயசுல அக்கா, தோட்டத்துல நான் அக்கா. அவளுக்கு தோரணம் செய்யணும். பள்ளிக்கூடத்துல தோரணம் போட்டி வச்சா நான் தான் முதலாவது வரணும். சர்மி உண்மையா ஒரு இரவு இரவா இருந்து அந்த பொங்கல் டைம்ல, பொங்கல் டைம்ல இல்ல சரஸ்வதி பூசை டைம்ல தோரணம் போட்டி வைப்பாங்க. இரவு இரவா இருந்து பழகி நான் முதலாவதுங்கிற மச்சான் ட்ரெண்ட் ஆகுது தெரியுமா? இது ஓரளவு கொடுத்து வீட்டை இருந்து வெட்டி கொடுத்தது. என்ன தென்னை கொடுத்த வெட்டிட்டா அநியாயம், சில நேரம் பட்டு போகும். பொங்கலுக்காக இப்போ பழைய தென்னை மரம் வேண்டா பரவாயில்லன்னு சார்மி வெட்டி விட்டுட்டு காஞ்சி போனாலும் பரவாயில்ல, இது அநியாயம் தானே. இப்போ வீட்டை இருந்தே கொடுத்து விட்டது. நல்ல மஞ்சள் கலராக இருந்தால் தான் சாமி வடிவாக இருக்கும். அந்த பிஞ்சு
வெட்டிடலாம்.
ம் வெட்டிருக்கலாம் தான் அநியாயம்.
அக்கா பேசுவாங்க.
இவ பார்த்தீங்களா தோரணம், உங்களோட தோரணத்தை பார்த்தீங்களா? எந்த தோரணத்தை பாருங்க. ம்
நீங்க ஒழுங்கா வெட்டி தரல.
இப்போ நீங்க உங்களோட வீட்டை தோரணம் கட்டாட்டி இன்னைக்கு நைட் என்ன வீடியோ பார்த்துட்டு நீங்க தோரணம் கட்டுறீங்க. இப்படி தென்னை குருத்து தென்னை ஓலை எடுக்கிறோம். இப்படி மேலாக்குல இருந்து கீழாக்குல இப்படி கத்தியால சீவுறோம். இப்படி சீவி விட்டுட்டு உங்களுக்கு அஞ்சு கோடு வேணுமென்றாலும் போடலாம், மூன்று கோடு வேணுமென்றாலும் போடலாம். நாங்கள் மூன்று தான் செய்ய போகிறோம். அதனால் இப்படி தண்டிட்டு இப்படி வெட்டிட்டு வந்தானே இதை வந்து இதுக்கு பின்னால் இப்படி மடக்கணும். மடக்கிட்டு இதை இப்படி பிடிச்சி இப்படி மடக்கணும். மடக்கிட்டால் மடக்கிட்டு இந்த இதை வந்து இப்படி செஞ்சு விடணும். மடக்கிட்டால் இப்படி தோரணம் ரெடி. தோரணம் எல்லாம் கட்டி ரெடியா இருக்கிறோம். இனி சணல் நூல் எல்லாம் கட்டிட்டு வெளியில தோரணத்தையும் மாயிலையும் கட்டணும். இந்த மாயிலையும் கொடுத்து விட்டுருக்கா தங்கச்சி.
ம்.
மாயிலையும் நாங்க வெளியில கட்ட போறோம். ம். இப்படி இப்படி போன் இப்படி இருந்தா சரி. ம்.
சும்மா பேர் உங்களுக்கு, சும்மா பேர்.
ஆ வீட்டுக்காரரெல்லாம் சும்மா தருவாங்க தானே, வெட்டிட்டு போங்கண்டு.
அது வீட்டுக்காரர் கடையில் சும்மா தராங்க உங்களுக்கு.
கடையில நீங்க அடுத்த நீங்க சரி கட்டி இருக்குதுகள் வளைஞ்சதுல என்ன
உங்களை மாதிரி வளைஞ்சிருக்கு.
ம் போடுறேன்னு சொல்லியிருக்காரு.
ம்.
ஆனா அண்ணாக்கு பொங்கல் அண்டே வேலை கொடுத்தாச்சு. சரி, குருத்து இல்லாத காரணத்தினால ஓலையில கட்டி ஓலையண்டு பிஞ்சு ஓலை தான் இருக்கு. முத்தல் ஓலை இல்லையே எங்களை மாதிரி.
இந்த மாதிரி
நீங்க
நான் சின்ன பிள்ளை.
தண்ணி வாங்க.
இந்தாங்க ஆண்டி. ஆண்டி இங்கே கட்டல,
மூன்று உடைய போங்க.
அங்கால பாருங்க. அங்க கட்டவே இல்லை நீங்க. அந்த ரெண்டு தங்க.
இஞ்சால இஞ்சால கட்டணும் இந்த மாதிரி.
ஓ ம் ரெண்டு தந்திருக்கேன்.
இதுக்கிட்டே எல்லாம் கட்டியிருக்கேன். ஒரு ரெண்டு, ஏன் ரெண்டு ரெண்டு தார
அங்கே அப்படி வந்து ஜாயிண்டா ஜோடியா இருக்குது.
தோரணத்துலயும் ஜோடி பார்க்கலாம். இது பாதை என்றபடியா பாதைக்கு நிறைய தோரணம் கட்டுறோம். தாத்தா ஆறா கட்டியிருக்காரு.
ஆறு கட்டியிருக்கேன். ம் அங்கால நாலு இருக்கு.
இந்த இடத்துல அஞ்சு அஞ்சு.
நாலு அஞ்சு.
எந்த ஸ்கூல்?
கெட்டக்குள்ள தெரியாது தானே?
ஆ கெட்டப்புள்ள
கெட்டக்குள்ள தமிழ் மகா வித்யாலயம்.
கண்டி.
இல்லை இங்க இருக்கு.
இப்போ நுவரெலியா? நுவரெலி.
ம்
ஆறு சரிதானே, பிறகு திரும்ப ஒன்று கட்டுறீங்க.
ஏழு ஏழு கட்டிட்டு
இங்க ரெண்டு இங்கால கட்டியது.
ஓ வரணும்.
அப்படி எழுதிங்கன்னா இன்னும் வளையும்.
அது அதை இதுக்கு அங்கே கட்டினா தான் இது கடையாக இருக்கும்.
ஓகே, இது வளையாது. இப்போ இந்த விட இதில் கட்டட்டாம்.
ம் இதுக்கு ஒன்று கட்டிடுங்க.
அதுக்கு கட்ட அதுக்கு கட்டு.
வடிவா தான் இருக்கேனே.
மஞ்சள் கையை வச்சா
ம் தந்த காசு கதைச்சிருக்கேன். இப்பதான் இப்பதாண்டி கதாய் கலாய்க்காம கதைச்சிருக்கிறேன். ஒரு சணல் தாரீங்களா ஆண்டி?
சலூனா
சணல் அடி சலூன் ஆண்டு கேட்கிறாள், சணல் தாரீங்களான்னு. அப்ப கட் பண்ணி கட் பண்ணி எடுங்க பாப்பீங்க. அது பிள்ளையா செஞ்சுட்டேன்னா அசிங்கமா போயிடும்.
எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துருக்காங்க வீட்டில்.
ஆ உண்மையா?
ஆ உண்மை பொங்கலுக்கெல்லாம் கட்டுவாங்க, நான் இப்போதான் கட்டுவேன்.
தான் வாழை வாழை மர கல்லணை
ம்
மேலே இலகிழிச்சு இலைகளி இலகிழிக்குது.
உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட போட்டு கொடுத்துருங்க.
அந்த வயர்கள் இருக்கு கவனம். இதை நீங்க கட்டுங்க. பெரிய இல்லையப்பா என்ன?
இருக்கு.
ஆ
சரிதானே?
சணல்.
நல்லா இருக்கு என்ன?
ம்
கட்டவா? பிடிங்களேன் இதை. ம்
இது பிடிங்க.
புடி நீட்டி வச்சிருந்தீங்களா?
ம்
ம்
ரைட்டா? பாருங்க, சரியான
ஓ இதை வெட்டணுமா?
வாசனை. ம்
சரியா? இதை வருது வருது. இங்கே திருப்புங்க.
ம் இப்படியே வச்சு கட்டுங்க. இப்போ வச்ச மாதிரி.
சரியா?
ம் ம்
அவ்வளோதான் கேட்டா.
உடச்சு போட்டு வச்சு கட்டுங்க, உடச்சிருங்க. இல்லை கடிப்பட்டு போங்க அப்படியே.
ம் இதை கட்டிட்டு வாருங்க. ஆ
டி
இதை கட்டிட்டு வரட்டா?
ம்
மஞ்சள் அங்கே முகத்தை பார்த்து மொழுகுங்க.
ஆ முகத்தை பார்த்து மொழுகிறீங்களா?
சீ தரையை பார்த்து இங்கே முகத்தை காட்டுங்கன்னு சொல்லணும்.
ஆ சாணி மணக்குது. சாணிண்டா மணக்குதானே சொல்லு.
மணக்கம் தானே.
ஏற்கனவே மண் எல்லாம் மொழியினது, மண்ணோட சேர்த்து மொழியினால தெரியல.
ம்
சாணிக்கு வந்த டிமாண்ட் இருக்கே. என்னடி சார் நீ எத்தனை இடத்துல இன்றைக்கு தேடினா அது நாங்க போறோம்.
அதுதான்.
ஒரு அக்கா வந்து அள்ளிட்டு போறா பைக்ல. ஏன்னா அந்த அக்கா பைக்ல போனாங்க தானே.
ம் ஓ
பைக்ல வந்து சாணி அள்ளிட்டு போற அளவுக்கு சாணிக்கு டிமாண்ட் இருக்கு.
நாங்க முழிய வச்சுட்டு படுக்கணும். நாய் வந்து ஏறி குதிச்சு விட்டு.
எல்லாம் அட்டகாசம் அட்டகாசம் பண்ணிச்சுன்னா சரி.
ஆ அதுதான் என்ன செய்வேன்னு சொல்லுவாங்க.
என்ன செய்வ?
அடிச்சு கலைச்சிருவேன். விட்ட விட்டு போகணும். கஷ்டப்பட்டு நான் முழுகுறேன். பள்ளிக்கூட காலங்களிலே சாணி பார்த்தா சீ சூ என்றது. இப்ப பத்தியா எவ்வளவு நான் வளர்ச்சி அடைஞ்சிருக்கேன். ஆமா, கோடு போடுவோம்.
மொழிகிட்டு கொடு போடு.
ஆ திருப்பி என்னால போயிடா சர்மி.
ஃபுல்லாக மொழிகிட்டு
கோடு என்ன இருக்கிறத வச்சுதான் கோடு ரோடு என்னண்டாலும்.
போடலாதா? உங்கள் ஃபோனில் சார்ஜர் குறைய போகிறது.
ம் ம்
லோ பேட்டரி என்று வந்து விட்டது.
ஓகே கொடுத்தனியா?
ம் இப்போ வீடியோ ஆகிட்டு கொண்டு தான் இருக்குது.
ம் கட் பண்ணு.